பெருஞ்சோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். பருப்புக்கீரை, கத்திரிக்காய்கள் தாளிப்பதற்கு டொமேட்டோ, ஊற வைத்த மல்லாட்டை பருப்பு, பருப்புக்கீரை ஃபைனாக சாப் செய்து கொள்ளலாம். கீ இந்த கீரை வந்து பாலக்கீரையோட ஃபேமிலி தான். Brinjal fine pieces, mix it all well. சீரகம், சோம்பு, கசகசா, கொத்தமல்லி விதைகள், கல்லுப்பு, வரமிளகாய் பொடித்து கொள்ளலாம். கத்திரிக்காய், கீரை, தக்காளி, மல்லாட்டை பருப்பு அனைத்தும் ஷ்ரிங்க் ஆகும் வரை மஞ்சத்தூள் போட்டு நன்கு வதக்கி கொள்ளலாம். மஞ்சத்தூள், அரைத்த மசாலா, பெருங்காயம், ஜாகரி, கொலமச்சம்பழம் ஆடட், கொலமச்சம்பழம் ஆல்சோ ஆடட். நம்மளுடைய மிக்சர் ரொம்ப சூப்பராக வந்துட்டுருக்கு. பசித்த அன்பர்களுக்கு சோக்குடு ரைஸ் ஆடட். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம் தயாராகி கொண்டிருக்கிறது. கத்திரிக்காய் பருப்பு கீரை மல்லாட்டை பருப்பு சாதம், இஞ்சி கருவேப்பிலை பேஸ்ட் ஆடட். நல்லா கொதிக்கும்போது ஒன் டுவெண்ட்டி மினிட்ஸ் சிம்மில் வச்சு குக் செய்து ஒன் ஹவர் கழிச்சு சர்வ் பண்ணுங்கள். இது வந்து வித்தியாசமான ஒரு காம்பினேஷனில் இன்றைக்கி பண்ணியிருக்கோம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். கத்திரிக்காயும் பைண்டிங் ஏஜென்ட், கீரையும் பைண்டிங் ஏஜென்ட். கீரை வந்து நிறைய சேர்த்திக்கோங்க, ஏன்னா அது ஷ்ரிங்க் ஆனனால கம்மியாயிரும். அதனால டேஸ்ட்டு செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். செய்யும்போதே நிறைய செஞ்சுக்கோங்க, இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் தான் கிடைக்கும். கீரை கத்திரிக்காய் மல்லாட்டை பருப்பு சாதம் தயார். ரொம்ப க்யூட்டாக வந்திருக்கு நம்மளுடைய கீரை கத்திரிக்காய் மல்லாட்டை பருப்பு சாதம். இதே மாதிரி ஹெல்த்தியான உணவு செய்து சாப்பிட்டு எல்லோரும் ஆனந்தமாக இருங்கள். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. ரொம்ப க்யூட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இதே மாதிரி நாளை மற்றொரு வித்தியாசமான வெஜிடபிள் வித்தியாசமான காணொலியில் சந்திக்கலாம். Bye all, stay safe, be cool. மழை அங்கங்கு கனமாக இருக்கிறது. எல்லோரும் சேஃபாக இருங்க. வாருங்கள் அனைவரும். அருட்பெருஞ்சோதி வள்ளலார் சத்திய ஞான சபை திருமாளிகை, நஞ்சை ஊத்துக்குளி, அழகர் நகர், அல்லமன் காலேஜ் மைதானம் பின்புறம் ஈரோடில் அமைந்துள்ளது சபை. வாரீர், விரைந்து வாரீர், அருளை பெற்றுக்கொள்ளலாம். Please kindly like, share, subscribe our channel dear all. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா நெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. அருட்பெருஞ்சோதி வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.